ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman Nidhi திட்டத்தோட 20வது தவணை குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு விட்டிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். PM Kisan Samman Nidhi திட்டமானது விவசாயிகளின் இடுபொருள் மானிய செலவுகளுக்காக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் மூலம் வருடத்திற்கு 6000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு தற்போது வரை இதன் மூலம் கோடிக்கணக்கான இந்திய விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் 19 தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் 20வது தவணையும் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் 48 லட்சம் பேருக்கு வழங்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான பயனாளிகள் லிஸ்ட்டும் வந்து உங்களோட PM Kisan வெப்சைட்லேயே வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் போய் தெரிஞ்சுக்க முடியும். அந்த லிஸ்ட்டில் உங்களோட நேம் இருந்தது அப்படின்னா இந்த ஜூலை 18ஆம் தேதியே அனைவரது அவங்களோட நேமில் எல்லாம் இந்த அமௌண்ட்டானது டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. eKYC update பண்ணினா கண்டிப்பாக வெளியிடப்படாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் முடிச்சிட்டிங்களா, உங்களோட நேம் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க.